Hi, welcome to Umaharibabu channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மழை பெஞ்சால் எங்கள் ஊரில் இப்படி தான் இந்த தவளை சத்தம் கேட்கும். உங்கள் ஊர்லேயும் அப்படி கேட்குமா தெரியல, சொல்லுங்கள் உங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னுட்டு. பாருங்கள் எப்படி இருக்கு அந்த சத்தம் அப்படின்ட்டு. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீ புதுசாக யாராச்சும் வந்தால் தூக்கம் வராது நைட்டில். ஆனால் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.